மகிழ்நன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
சார், தமிழகத்தினுடைய முக்கிய அரசியல் தலைவரும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் ஒரு கவிதாயினி கவிதை படிப்பதாக வாழ்த்து சொல்வதாக சொல்லி பெரிய அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த கவிதையை பற்றியும் அதற்கான ஆழத்தை பற்றியும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது திருமாவளவனுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். கொண்டாடட்டும், கொண்டாடாமல் போகட்டும், அது அவர்களுடைய விருப்பம். அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த ஒரு தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடினாலும், ஒருவேளை ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளை கொண்டாடினா என்ன சொல்லுவாங்க? கையில் ஒரு சிறு குறிப்பு கூட இல்லாமல் ஆசிய கண்டத்தின் வரலாற்றை எழுதியவர்னு சொல்லுவாங்க. மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாளை கொண்டாடினா என்ன சொல்லுவோம்? எந்த லண்டன் மாநகரத்துல கோட் சூட் போட்டு பாரத்ல படித்தாரோ அதே லண்டன் மாநகரத்துல அரை நிர்வாண பக்ரியா போய் வட்டமேசை மாநாட்டில் உட்கார்ந்து இந்தியர்களுக்காக வாதிட்ட ஒரு மாபெரும் தலைவர்னு பேசுவோம். டாக்டர் ஐயாவை பத்தி பேசினா என்ன சொல்லுவோம்? வன்னியர் சங்கம் என்று தன்னுடைய ஜாதிக்காக சங்கம் ஆத ஆரம்பித்திருந்தாலும் கூட மற்ற அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்காக குரல் கொடுத்த சமூக நீதியின் தலைவர், சமரசம் இல்லாத போராளின்னு சொல்லுவோம். நீங்க திருமாவளவன் பிறந்தநாளை கொண்டாடினா என்ன சொல்லணும்? திருமாவளவன் ஏதாவது சாதித்திருந்தால் அதை சொல்லணும். அங்கதான் எந்த சாதனையும் இல்லையே. தமிழ்நாட்டுக்கு சோதனை கொடுத்ததை தவிர திருமாவளவன் வேற என்ன சாதிச்சிருக்காரு? அதனால வேற வழி இல்லை, பாமகவை வசைபாடுவது, டாக்டர் ஐயாவை வசைபாடுவது. அதுல அந்த அம்மினி சினேகான்னு நினைக்கிறேன் அந்த வக்கீல், அந்த வக்கீல் சொல்றாங்க, அது அழுகிய பழம் விழுந்து பானை உடையுமா? அழுகிய பழம் விழுந்தெல்லாம் பானை உடையாது. ஆனா வந்து ஒருவேளை பலாப்பழம் அழுகிய பலாப்பழமாக இருந்து விழுந்தால் அந்த கொட்டையினுடைய இதுல பானை உடையும். மாம்பழமே அழுகி இருந்தாலும் கூட விழுந்தால் அந்த பானை உடையும். இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாமல் தன்னை ஒரு வழக்கறிஞர் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் ஏதோ கவிதை பா அது ஒரு வார பத்திரிகையில கவிதை போட்டி வச்சிருந்தாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர், ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து கடித கவிதை எழுதியிருக்காங்க. கடிதத்துல அந்த கவிதையில் ஒரு நல்ல கவிதை தேர்ந்தெடுக்க வந்த வைரமுத்து வந்து சொன்னாரப்ப, தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் எண்ணிக்கையை விட கவிஞர்கள் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. அது வந்து ஒரு கிண்டலுக்காக சொன்னாரா, கேலிக்காக சொன்னாரா, அல்லது கவிஞர்னு சொல்லிட்டு கண்டவன்லாம் ஏதோ உளறி வச்சான்றதுக்காக அப்படி சொன்னாரான்னு தெரியாது. ஆனா வைரமுத்து சொன்னது திருமாவளவனுக்கு கவிதை பாடம் வந்த அத்தனை பேருக்கும் தெரியும். இவங்க திருமாவளவனுடைய சாதனை ஏதாவது சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்திய நாட்டு பாராளுமன்றத்திலே ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது, ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த பாராளுமன்றத்துல போய் என்ன சாதிச்சீங்க?
அந்த பாராளுமன்றத்தில் எதுக்காக நீங்க குரல் கொடுத்தீங்க? அந்த பாராளுமன்றத்துல தலித் சமூகத்திற்காக என்ன திருமாவளவன் குரல் கொடுத்திருக்காரு சொல்லுங்க பாப்போம். அன்புமணி ராமதாஸை பத்தி சொன்னா அவர் பாராளுமன்றத்துக்கு வரதில்லைன்னு சொல்றாங்க. அவர் எத்தனை பிரச்சனையில குரல் கொடுத்திருக்காரு? காவிரி கோதாவரி இணைப்பு, நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக பேசியது, இப்படி பல முக்கியமான விஷயங்கள், மக்களை பாதிக்கின்ற விஷயங்களை பற்றி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். ஏன் இந்த திமுக கூட்டணியிலே இருக்கின்ற வைகோ கூட இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக பாராளுமன்றத்திலே பல முறை பேசியதை நாம் பார்த்திருக்கிறோம். விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு அந்த உண்மையை ஒப்புக்கொள்கிறோம். அப்படி இலங்கை தமிழர்களுக்காகவாவது திருமாவளவன் பேசியிருக்கிறாரா? பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறாரா? ராஜபக்சேவுடன் கைகுலுக்கியதை தவிர இலங்கை தமிழர்களுக்கு திருமாவளவன் செய்த சாதனை என்ன சொல்லுங்களேன் பார்ப்போம். தடா சட்டம் பாய்ந்தது, பொடா சட்டம் பாய்ந்தது. அன்னைக்கு விடுதலை புலிகள் ஈழ தமிழர்கள் பேசினாவே வந்து கைது செய்யப்படுவார் என்ற ஒரு பயம் இருந்தப்ப திருமாவளவன்லாம் அடங்கி போய் தான் கிடந்தாங்க. ஆனா டாக்டர் ஐயாவுடைய பிறந்த நாளை பத்தி பேச வந்தா நான் என்ன பேசுவேன்? அனைவரும் அடங்கி போய் ஒடுங்கி போய் ஜெயலலிதாவுக்கு பணிந்து போய் நின்ற பொழுது ஈழ தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி இலங்கையிலே ஈழ தமிழர் தமிழர்களுக்கான தீர்வு தனி நாடு என்று பேசிய ஒரே தலைவர் டாக்டர் ஐயா. நான் பேசுகிறேன், எனக்கு அடுத்து என் மகன் பேசுவான், என் மகனுக்கு அடுத்து என் பேரன் பேசுவான். நான் ஈழ தமிழர்களுக்காக பேசுகிறேன், முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று சவால் விட்ட தலைவர் நான் பேச முடியும். திருமாவளவனை பத்தி இவங்க அப்படி பேச முடியுமா? பேச முடியாதுல்ல. டிஆர்எஸ் கட்சி தலைவர் சந்திரசேகர் ராவ் இன்னைக்கு தெலுங்கானாவில தோல்வி சந்திச்சிருந்தா கூட சந்திரசேகர் ராவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வந்தா என்ன சொல்லுவாங்க? ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா தனி மாநிலத்தை பிரிக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் உட்கார்ந்த சந்திரசேகர் ராவ் அடைந்தால் தெலுங்கானா வெற்றி ஊர்வலம், இல்லையேல் இறுதி ஊர்வலம்னு உட்கார்ந்தாரு. பாராளுமன்றத்தில் அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் தெலுங்கானா என்கின்ற தனி மாநிலம் அமைப்பதை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் அவர் உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்கினாரு. இப்படி ஏதாவது திருமாவளவன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. வேற வழி, அறிவாலயத்துக்கு காவடி தூக்கணும், அறிவாலயத்துக்கு அடிமை சேவை செய்யணும், திராவிட கட்சிகளுக்கு எடுபடிகளாக ஏவலாட்களா இருக்கணும். ஆகவே என்ன பண்ணும்? இன்றைக்கு திராவிட கட்சிகளுக்கு எதிராக மாற்றாக மக்கள் முன்னாலே நிற்கின்ற சமூக நீதிக்கான ஒரு இயக்கம். ஸ்டாலின சமூக நீதி காத்த தலைவர்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஸ்டாலினுக்கான பேர் என்ன? சமூக நீதி சாய்த்த தலைவர்.
அந்த சமூக நீதி சாய்ந்த தலைவருக்கு கொடி பிடித்துக் கொண்டிருக்கின்ற, வெண்கொற்ற கொடை பிடித்துக் கொண்டிருக்கின்ற திருமாவளவனை பற்றி எதையும் இவர்களால் பேச முடியவில்லை. ஆகவே திமுகவிற்கு எதிராக இன்றைக்கு களத்திலே களமாடி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ஐயாவை பற்றி விமர்சனத்தை வைக்கிறார்கள். டாக்டர் ஐயா இல்லைன்னா இவங்களுக்கு அரசியல் வாழ்வே கிடையாது. பாமக ஒரு இயக்கம் இருக்கிற வரைக்கும் தான் திருமாவளவனுக்கு அறிவாலயத்திலே மரியாதை. இல்லையேல் அடுத்த நிமிடம் திருமாவளவன் அறிவாலயத்தை விட்டு வெளியேற்றப்படுவார். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால திருமாவளவனுடைய பிறந்த நாள்ல வந்து திருமாவளவனை பற்றி அவர் செய்த சாதனை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஆகவே டாக்டர் ஐயாவை பற்றி இவர்கள் எல்லாம் வசைபாடி கொண்டிருக்கிறார். அதுல சில கவிதை வேற. இங்க கவிதை எழுதுனவெல்லாம் கலீல் கிப்ரான் நினைச்சுக்கிறாங்க, கவிதை எழுதுறவெல்லாம் செல்லின்னு நினைச்சுக்கிறாங்க, கவியரசு கண்ணதாசன் நினைச்சுக்கிறாங்க, கவி பேரரசு வைரமுத்து நினைச்சுக்கிறாங்க. ஆனா குடிகாரன் கூட வந்து உளறான் கவிதையில. அந்த குடிகாரன் உளறிய கவிதைக்கும் இந்த சினேகா என்கின்ற இந்த வக்கீல் என்கின்ற இந்த பெண்மணி உளறிய கவிதைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
இல்ல சார், அந்த கவிஞர் அவருக்கு வரலாறு தெரியாம அப்படி பேசினாருன்னா கூட அந்த கவிதையை வந்து அந்த கட்சியுடைய தலைவர் வந்து கை கட்டி ஆஹ் வரவேற்கிறாரு. அந்த பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஒரு அரசியல் நாகரிகமா நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்ல வடிவேலு சொல்றான் அந்த மாதிரி. ஏன்னா இன்னமா இந்த ஊர் நம்புது அப்படிமான ஒரு படத்துல நம்ம எதுவுமே செய்யல, நம்மளையும் இப்படி பாராட்டுறாங்களே அப்படின்னு பார்த்திருப்பாரு. இந்த மாடா என்ன நீங்க நம்புறீங்க? இன்னமா தலித் சமூகத்துக்காக போராடுவோம்னு நினைக்கிறீங்க? என்னையும் வாழ்த்தி கவிதை பாடுறாங்களே, என் பின்னாலே இவ்வளவு பெரிய முட்டாள் கூட்டம் இருக்கிறதா என்று அவருக்கு ஒரு சந்தேகம். ஆளதான் அப்படி கைகொட்டி பாக்குறாரு ஆச்சரியத்தோட. ஆஹா, நம்ம தலைவரா டெவலப் ஆயிட்டோம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
இல்ல, அந்த விழாலேயே வந்து பிரபல பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் வந்து அவரும் ஆஹ் அவர் பங்குக்கு ஒரு நகைச்சுவை செஞ்சிருக்காரு. பொதுவா அரசியல்ல திமுகவே கைவிட்ட ஒரு அரசியல் அனாதையா தான் அவர் இன்னைக்கு சுத்திட்டு இருக்காரு. ஆஹ் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆஹ் திரு பாட்டாளி கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தால் முதல்வர் பதவி வந்து தலித்துக்கும் தருவோம், பட்டியலினத்தை சார்ந்த அரசியல் பிரமுகருக்கு தருவோன்ற மாதிரி அந்த பட்டியலினத்தை சார்ந்த ஒருவருக்கு தருவோம்னு அவர் சொல்றாரு. ஆனா அதை வந்து நாஞ்சில் சம்பத்தை கிண்டலா நக்கல் அடிக்கிறார்.
இல்ல என்ன சொல் என்ன சொல்லிருக்காரு இல்ல அதுல அதுல நாக்கு வியாபாரி
இவருடைய இந்த அவங்க ஆட்சிக்கு வந்தாதானே அப்படின்ற மாதிரி.
இல்ல நாக்கு வியாபாரி நாஞ்சில் சம்பத் என்ன சொல்லியிருக்காருன்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் முதலமைச்சராக தயார், பட்டியல் சமூகம் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்க வேண்டும் சொன்னார்.
ம்
அதுக்கு நாஞ்சில் சம்பத் என்ன சொல்றாரு, அட்டை பூச்சிகள் ரத்த தானம் செய்யுமான்னு கேட்டிருக்காரு.
ஆமா. ம்
அந்த கேள்வியை திருமாவளவனை பார்த்து கேட்டிருக்கணும். அட்டை பூச்சியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு திருமாவளவன்ட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நாஞ்சில் சம்பத் இங்கே கேட்கக்கூடாது. ஒரு முறை பேராசிரியர் பெரியார்தாசனை பற்றி ஒரு நூல் எழுதுகின்ற பொழுது, ஒரு நூலில் எழுதுகின்ற பொழுது வைரமுத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பேச்சாளர்களை பட்டியலிட்டார். அதுல என்ன சொன்னார்னா, கடவுளின் அந்த புறம் வரை தனக்கு ஆட்களை தெரியும் என்று மோட்சத்திற்கு சிபாரிசு கடிதம் கொடுக்கின்ற ஆன்மீக பேச்சாளர்கள், தன் கட்சிக்காரன் செய்த கொலையை கூட அது ஒரு சைவ நடவடிக்கை என்று பிரகடனப்படுத்தும் அரசியல் பேச்சாளர்கள். நாம் அப்படிப்பட்ட பேச்சாளர் கிடையாது. தவறுனா தவறு, நியாயம்னா நியாயம் பேசக்கூடியவங்க. அடுத்து சொல்றாரு, காலையில் விநாயகரை உடைக்கின்ற அணியிலும் மாலையில் விநாயகருக்கு தேங்காய் உடைக்கின்ற அணியிலும் தர்க்கம் தவறாமல் வாழ்ந்திருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர்கள்னாரு.
ம்
இதுல அந்த முதல் ஆள் யாருன்னு கேட்டா நாஞ்சில் சம்பத், மூணாவது ஆளும் நாஞ்சில் சம்பத் தான். சில ஆன்மீக மேடையில போய் கடவுளின் அந்த புறை முறைக்கு தனக்கு ஆட்களை தெரியும்னு வசனம் நல்லா பேசுவார். காலையில விநாயகரை உடைக்கிறத பத்தி பேசுவார், சாயந்தரம் விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறத பத்தி பேசுவார். எந்த கொள்கையும் இல்லாமல். பல கட்சி மன்னன் தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு பட்டம் உண்டு, காளிமுத்து. அண்ணா திமுக திமுக மாறி மாறி போனார். அவரும் ஒரு சிறந்த இலக்கிய பேச்சாளர். அது காளிமுத்து இடத்தை பூர்த்தி செய்ய வந்தவர் தான் நாஞ்சில் சம்பத். காளிமுத்தாவது மந்திரியானாரு. இவர் வந்து மாநகராட்சி உறுப்பினராக கூட ஆக முடியல. இவர் திமுக, மதிமுக, அண்ணா திமுக, தினகரன் கட்சி, அநேகமா அடுத்து விஜய் கட்சிக்கு போனாலும் போகலாம். திமுகவிலிருந்து மதிமுக பிரியும் பொழுது இதே நாஞ்சில் சம்பத் என்ன சொன்னாரு? கல்லுக்கு சேலை கட்டி விட்டால் கூட கற்பழிக்க துடிக்கின்ற காம கொடூரன் ஸ்டாலின் பேசுறது இதே நாஞ்சில் சம்பத் தான். இன்னைக்கு ஸ்டாலினை கற்பு கரசன் பேசுறது இதே நாஞ்சில் சம்பத் தான். இவங்களுக்கெல்லாம் டாக்டர் ஐயா பேசுறது தகுதி யோக்கியதை உண்டா, அருகதை உண்டா? இவங்க வரலாறுலாம் எடுத்தோம்னா நாரி போயிடும்.
இல்ல, எனக்கும் அந்த டவுட் தான் சார். இவரை போய் காளிமுத்துவோட பேசுறீங்களே, ஏன்னா காளிமுத்து கடைசியில சாகும்போதா ஒரு அடையாளத்தோட செத்தாரு தான் இந்த கட்சின்னு. இவர் இப்ப அந்த கட்சி எந்த கட்சியிலுமே இல்லையே சார்.
இல்ல, இவர் எந்த கட்சியும் சாதாரண ஏதாவது எல்லா கட்சிக்கும் போயிட்டு வந்தவருங்கிற அடையாளம் இருக்குல்ல.
காளிமுத்து கருணாநிதியையும் பாராட்டினாரு, எம்ஜிஆரையும் பாராட்டினாரு, எம்ஜிஆரையும் திட்டினாரு, கருணாநிதியையும் திட்டினாரு. அதே மாதிரி தானே இவரும்.
சாகும் போது ஒரு கட்சியில இருந்தார் சார். அவர் அவருடைய இறக்கும் தருவாயில் ஒரு கட்சி அடையாள
இல்ல, சாவும் இறக்கும் போது அண்ணா திமுக என்ற அடையாளத்தோட இருந்தாரு. அநேகமா நாஞ்சில் சம்பத் விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை என்ற அடையாளத்தோட இறப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுக்குதான் அவர் முயற்சி பண்றாருன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலினுடைய மிகப்பெரிய சாபம். நாஞ்சில் சம்பத் எப்படியெல்லாம் கலைஞர் பேசினாரு. நாஞ்சில் சம்பத் ஜெயலலிதாவை என்ன விமர்சனம் பண்ணாரு தெரியுமா? ஜெயலலிதாவுக்கு இருப்பது இடையாது கடல் மடைன்னு சொன்னார். யாரு? நாஞ்சில் சம்பத். கடைசியா ஜெயலலிதாவை புரட்சி தலைவின்னு சொன்னார். அது ஜெயலலிதா விமர்சனம் பண்றது வேறு, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்றது வேறு. அதாவது வந்து பெண்களுக்கு இடை எப்படி இருக்குன்னு பேச வர்றப்ப பெண்களுக்கு இடை எப்படி இருக்குது, நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு இடையாது பெரிய கடல் மடைன்னு பேசினார். இந்த ஆபாச பேச்சாளர்களுக்கெல்லாம் டாக்டர் ஐயாவை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது. திருமாவளவனுடைய சாதனைகள் இருந்தால் இவர்கள் சொல்லட்டும், அப்படி எந்த சாதனையும் இல்லை. திருமாவளவன் தமிழகத்தின் மிகப்பெரிய சோதனை. திருமாவளவன் தமிழகத்தின் மிகப்பெரிய ரோதனை. தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக பாடுபட்ட எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கடைசி வரை ஒரு எம்எல்ஏவாக கூட இல்லாமல், ஒரு சாதாரண வார்டு மெம்பராக கூட இல்லாமல் இறந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக போராடிய பழனி பாபா போன்ற புரட்சியாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வீரமரணம் அடைந்த புரட்சியாளர்கள். பழனி பாபாவை பற்றி ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னா எத்தனை பேச முடியும்? பழனி பாபாவுக்கு அவர் எப்படி போராடினார் என்பதை பற்றி பக்கம் பக்கமாக பேச முடியும். யாருக்காக போராடினார், ஏன் போராடினார்? பழனி பாபாவை பேசலாம், டாக்டர் ஐயாவை பேசலாம், பேரறிஞர் அண்ணாவை, பெரியாரை பேசலாம். இப்படி எத்தனையோ தலைவர்களை பற்றி பேச முடியும். ஆனால் எதுவும் பேச முடியாத திருமாவளவனுக்கு பிறந்த நாள் என்று சொல்லி, அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல போவதாக சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி வசைபாடியதை தவிர இவர்கள் செய்த சாதனை என்ன? சரி, வேண்டாம். இந்த பிறந்த நாளில் திருமாவளவன் எடுத்துக்கொண்ட சபதம் என்ன? தமிழக காவிரி நீர் பிரச்சனையில் என்ன முடிவெடுக்க போகிறோம்? அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக என்ன செய்ய போகிறோம் என்று எந்த முடிவாவது எடுத்திருக்கிறார்களா? அல்லது முடிவு எடுக்க வேண்டும் என்று நாஞ்சில் சம்பத் போன்றவர்களோ அந்த சினேகா போன்ற வழக்கறிஞர்களோ பேசியிருக்கிறார்களா? யாரும் பேசவில்லை. இவர்கள் ஒப்புக்கு கூடினார்கள், கூப்பாடு போட்டார்கள், பாமகவை வசைபாடினார்கள், கலைந்தார்கள். இவர்களுக்கு கொடுத்த வேலை பாமகவை வசைபாடுவது, அதற்கு ஒரு வாய்ப்பு. அதை தவிர வேறு என்ன சாதித்து கிழித்தார்கள்?
சரி, பாமகவை வசைபாடினீர்கள், சமூக நீதிக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? எதையும் செய்ய போவதில்லை. சமூக நீதிக்காக போராடுகின்ற தலைவரை வசைபாடுவதை தவிர, அவருக்கு எதிரான அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மக்கள் மத்தியிலே விதைப்பதை தவிர, பாமகவின் மீது வன்மத்தை கொட்டுவதை தவிர, இவர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு செய்தது என்ன? திருமாவளவன் செய்தது என்ன? நாஞ்சில் சம்பத் செய்தது என்ன? அந்த சினேகா போன்றவர்களெல்லாம் செய்தது என்ன? அல்லது போராடுகின்றவர்கள் பக்கத்திலாவது நின்று இருக்கிறார்களா? போராட வேண்டாம், போராடுபவர்கள் பக்கத்திலே ஒரு போஸ் கொடுக்கிறார்களா? போராட்டம் என்றாலே ஓடி போய் ஒளிந்து கொள்கின்ற ஒய்யாரிகள் நாஞ்சில் சம்பத், சினேகாவை போன்றவர்கள். இவர்கள் தான் இன்றைக்கு திருமாவளவனுக்கு துதிபாடுகிறார்கள், பாமகவை வசைபாடுகிறார்கள். இவர்களுக்கு எந்த தகுதியும் யோக்கியதையும் இல்லை.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.